உலக வரலாற்றிலேயே திராவிட மொழிகளில் மிக மூத்த இனம் நமது தமிழ் இனம் என்பது உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு பெரும் வரலாற்று உண்மை. மற்றைய மொழிகளெல்லாம் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கண்டபோது எழுத்துக்கும் சொல்லுக்கும் மட்டுமல்லாமல் பொருளுக்கும் இலக்கணம் கண்ட ஒரே மொழி உலகத்திலேயே நமது அன்னை தமிழ் மொழி என்பது வரலாறு. உலகத்தின் மிக மூத்த இனம் நமது தமிழ் இனம். மூத்த நாடு நமது பாரத திருநாடு. அதனால்தான் மகாகவி பாருக பாடுகிற பொழுது மண்ணும் இமய மலையங்கள் மலையே மாநிலம் மீதிதில் போர் பிரிதில்லையே இன்னரும் நீர்க்கங்கை ஆரங்கள் ஆறே இங்கிதன் மாண்பிற்கு எதிரது வேறே என்று மகாகவி பாரதி பாடினான். உலகத்திலே மற்றைய மொழிகளிலெல்லாம் வீசுகிற காற்றை கூட ஏர் என்றுதான்.